தலைவரோட petta படத்தை பார்த்த அனைவரும் படம் செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில petta படத்தை பார்த்த நடிகர் தனுஷ் petta படத்தை மனதார பாராட்டி அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அந்த பதிவுல இந்த மாதிரி தலைவரை வச்சு படம் எடுத்த கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அனிருத் இதுவரை செய்த பிஜிஎம்ல இதுதான் petta படம் தான் பெஸ்ட், தரமான சம்பவம் செஞ்சிட்டாங்க, தலைவா I love you, மொத்த petta டீமுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி தனுஷ் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு ஒன்று போட்டிருக்காரு. இதுவரை petta படத்திற்கு எந்த ஒரு நெகட்டிவான விமர்சனமும் வரல, படம் செம்மையா இருக்குன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. petta படத்தை பார்த்துட்டு வர்றவங்க petta படம் இந்த வருடத்தோட மிகப்பெரிய ஹிட் படமா அமைய போகுது அப்படின்றதையும் உறுதிப்படுத்திட்டு வராங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.